அண்ணா நினைவு தினத்தை முன்னிட்டு வல்லக்கோட்டை முருகன் கோவில் பொது விருந்து. பேரறிஞர் அண்ணா நினைவு நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பல்வேறு திருக்கோவில்களில் சனிக்கிழமையன்று சிறப்பு வழிபாடு, பொது விருந்து நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாங்காடு காமாட்சியம்மன் கோவில், காஞ்சிபுரம் வரதராஜபுரம் பெருமாள் கோவில், வழக்கறுத்தீஸ்வரர் கோவில், ஏகாம்பரநாதர் கோவில், வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆகிய 5 திருக்கோவில்களில் சிறப்பு வழிபாடு, பொது விருந்து நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற வல்லக்கோட்டை முருகன் திருக்கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு.செல்வப்பெருந்தகை, ஒன்றிய கவுன்சிலர் கோமதி கணேஷ் பாபு, ஊராட்சி துணைத் தலைவர் சிவா எத்திராஜ், முன்னாள் அறங்காவலர் ஜானகிராமன், உபயதாரர் செந்தில் தேவராஜ், கோவில் ஆய்வாளர் ஆர்.திலகவதி மற்றும் உள்ளூர் முக்கிய பிரமுகர்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு வழிபாடு நிகழ்வில் கலந்து கொண்ட 100 பக்தர்களுக்கு கோவில் சார்பில் பருத்தி சேலைகளை சட்டமன்ற உறுப்பினர் கு.செல்வப்பெருந்தகை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி சோ.செந்தில்குமார் செய்திருந்தார்.